palladam அருகே 63 வேலம்பாளையத்தில் உரிய ஆவணங்கள் இன்றி முட்டை வியாபாரி கொண்டு வந்த 76,000 ரூபாய் பணத்தை பறக்கும் படை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். மக்களவைத் தேர்தல் நாடு முழுவதும் 7 கட்டமாக நடைபெறவுள்ள நிலையில் தமிழகத்தில் வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் நடைபெற கடந்த மார்ச் 16ஆம் தேதி இந்த அறிவிப்பு வெளியான நிலையில் அன்றிலிருந்து தேர்தல் நடத்தை விதிமுறைகள் உடனடியாக அமலுக்கு வந்துள்ளது. அதன்படி ரூபாய் 50,000க்கு மேல் ரொக்கப்பணம் உரிய ஆவணம் இன்றி எடுத்து செல்லும் நபர்களை கண்காணிக்க தனிப்படை குழுக்கள் அமைக்கப்பட்டு வாகன தணிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி கோவை பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட palladam வட்டாட்சியர் தலைமையில் 3 கண்காணிப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டு ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கோவை மாவட்டம் சிங்காநல்லூரைச் சேர்ந்த அனீஸ் தனசீலன் மற்றும் ஜேசுராஜ் ஆகிய இருவரும் திருப்பூர் நோக்கி கோழி முட்டைகளை ஏற்றிக்கொண்டு தங்களது வாகனத்தில் மங்களம் சாலை வழியாக சென்ற பொழுது palladam வட்டார வளர்ச்சி அலுவலர் மனோகரன் தலைமையிலான நிலை கண்காணிப்பு குழு அதிகாரிகள் மற்றும் காவல் உதவி ஆய்வாளர் பழனிசாமி ஆகியோர் அந்த வாகனத்தை சோதனை செய்தனர். உரிய ஆவணங்கள் இன்றி அனீஸ் தனசீலன் கொண்டு சென்ற 76,000 ரூபாய் பணத்தை பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். அந்த பணத்தை palladam வட்டாட்சியர் ஜீவா முன்னிலையில் ஒப்படைக்கப்பட்டது. மேலும் உரிய ஆவணங்களை காண்பித்து பணத்தை பெற்றுக்கொள்ள அறிவுறுத்தப்பட்டது.
பெத்தாம்பாளையம் ரோடு, பனப்பாளையம், பல்லடத்தில் பாரதி மனையகம் 2 திறப்பு விழா நாள் 20/3/2024 புதன்கிழமை காலை 9:30 மணிக்கு. 10 ஏக்கர் பரப்பளவில் 160 மனைப்பிரிவுகள் DTCP approval பெற்றது. ஒரு சென்டின் விலை 3.75 லட்சம் முதல் 4.25 லட்சம் வரை. வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். முதல் 5 நாட்கள் முன்பதிவு செய்யும் நபர்களுக்கு கிரைய செலவு இலவசம். மனை வாங்கும் அனைவருக்கும் பட்டா மாறுதல் மற்றும் உட்பிரிவு இலவசமாக செய்து தரப்படும். மனையின் சிறப்பு அம்சங்கள்: தார் சாலை, குடிநீர், வடிகால் வசதி, பாதுகாப்பான காம்பவுண்ட் வசதி. மேலும் விவரங்களுக்கு செல் நம்பர் 8148060393 மற்றும் 8148061393.
எக்ஸ்பிரஸ் மொபைல் கேர் 30 நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். 20 நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். 10 நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, 9H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, NRP complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, palladam.